THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. அமெரிக்காவுக்கு ஏன் ஈரான் தேவை? ஈரான் மாதிரியான ஒரு நாட்டை அமெரிக்கா அடைய ஆசைப்படுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தோணக்கூடிய மிக முக்கியமான பதில் என்ன அப்படின்னா, அந்த எண்ணெய் வளம். இதுக்காக தான் அவங்க வந்து ஈரானை பிடிக்க பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான். ஆனா அமெரிக்கா வெறும் எண்ணெய் வளத்துக்காக மட்டுமே ஒரு கடினமான இலக்கை நிர்ணயிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை? ஏன்னா ஈரான் ஒரு கடினமான இலக்கு தான். என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்கா இது வரைக்கும் மோதின நாடுகள், அந்த நாடுகளுடைய லிஸ்ட் எடுத்து பாருங்க, எல்லாமே பலவீனமான நாடுகளா இருக்கும். சொந்த தொழில்நுட்பம் எதுவும் இருக்காது. நட்பு நாடுகளை நம்பி மட்டுமே அமெரிக்காவை எதிர்த்து சின்ன பின்னமான நாடுகளா இருக்கும். அது வியட்நாமா இருக்கட்டும், இந்த பக்கம் ஈராக்கா இருக்கட்டும், அப்புறம் ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், இது மாதிரியான நாடுகள் எல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது இதுங்க கிட்ட எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம ஒட்டு மொத்தமா போர் போர் போர்னு போய் கடைசி நிமிஷத்துல தோத்ததுதான் மிச்சமா அங்க மாறினது. இப்ப சமீபத்திய உதாரணம் வெனிசுலா. அங்க அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட பக்கத்து நாடு. அந்த நாட்டுல ரொம்ப துணிச்சலா உள்ள போய் அமெரிக்கா அந்த அதிபரையும் அவருடைய மனைவியையுமே வந்து கடத்திட்டு அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனா அந்த நாட்டுல இருக்கிற அவங்களுடைய கட்சிகளோ அல்லது எதிர்கட்சிகளோ எந்த விதமான எதிர்ப்பும் பெருசா சொல்லல. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கண்டனம் அப்படின்ட்டாங்க. ராணுவ தளபதி இது சம்பந்தமா பேசினாரா இல்ல இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்காராங்கிறது நமக்கு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு அமெரிக்கா மோதின நாடுகள் எல்லாமே ரொம்பவும் பலகீனமான ஒரு நாடுகளா இருந்திருக்கு. அது கல்வியிலையா இருக்கட்டும் அல்லது அந்த தொழில்நுட்பம், ஆயுத உற்பத்தி இதெல்லாம் இருக்கட்டும். ஆனா ஈரான் ஒரு கடினமான இலக்கு. அமெரிக்கா ஈரானை தாக்கவே முடியாது அப்படின்னு நாம சொல்லவே இல்லை. ஆனால் அமெரிக்கா ஈரானை தாக்கி அதை வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய இழப்புக்கு பிறகுதான், அதாவது அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதுக்கு பிறகுதான் அமெரிக்காவுடைய விருப்பம் இந்த இடத்துல நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்ம யதார்த்தத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்ன இருக்கு ஈரான்ல அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு எந்த அளவுக்கு தற்சார்போட இருக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்க தற்சார்போட இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட விவசாயம் மட்டுமல்ல, தொழில்நுட்பமும் இருக்கு, ஆயுத உற்பத்தியும் இருக்கு. அவங்க வந்துட்டு விண்வெளிக்கு செயற்கைக்கோள்லாம் அனுப்புற காட்சிகள்லாம் நம்ம வந்து பாக்குறோம். ராக்கெட் ஏவுதளங்கள் கூட அவங்க வைக்கிற அளவுக்கு அவங்க வந்து போயிருக்கிறாங்க. சமீபத்துல அந்த மெட்ரோ ட்ரெயின் அவங்களுடைய சொந்த தொழில்நுட்பத்திலேயே கூட செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவங்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்களை கல்வியில் உச்சம் பெற்றவர்களா மாத்திருக்கிறாங்க. ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் கண்டிப்பா படிச்சு பட்டம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது ஈரானிய பெண்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு ஈரான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதோடைய விளைவுகள் தான் அவங்க தொழில்நுட்பத்துல இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க. கூடவே சேர்ந்து அவங்க அந்த அதிநவீன ஆயுதங்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறாங்க. ஆனா உலக நாடுகள் முழுக்க ஈரான் வந்து மக்களை ஒடுக்கிறதாவே பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் மொத்தமா வேற. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ யூடியூபர்ஸ் அங்க ஈரானுக்கு உள்ள போயிட்டு பலவிதமான வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஈரான் வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்களே வந்து நல்ல புகழ்ந்து பேசி வீடியோ போட்ட அந்த காட்சிகள் இன்னமும் யூடியூப்ல இருக்கதான் செய்யுது. புகழ்பெற்ற யூடியூபர்ஸ் நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அவங்களே சொல்லுவாங்க, இந்த நாட்டுல எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அந்த அளவிற்கு ஈரான் பொதுமக்களின் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது. ஆனா அங்கதான் விஷயமே, ஈரான் தன்னுடைய வளங்களை என் நாடு, என் மக்கள், என் வளம், இது எங்க விருப்பத்துக்கு எங்க நாட்டு மக்களுக்கு நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இந்த அமெரிக்காவிற்கு இது கொஞ்சம் கடுப்பா இருக்கு. ஏன்னா எந்த ஒரு நாடும் அதோடைய உள்நாட்டு பிரச்சனையா இருந்தாலும் சரி அல்லது உலகளாவிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அமெரிக்கா தான் முடிவெடுக்கணும். ஒரு நாடு தனிச்சு இயங்குது அப்படின்னு சொன்னா அது அமெரிக்கா பார்த்து கொண்டு, அதாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காது. ஈரான் செய்யக்கூடியது எல்லாமே தன்னிச்சையா முடிவெடுக்குது, தன்னிச்சையா இயங்குது. அமெரிக்காவை சார்ந்து அது இருக்க மறுக்குது. அமெரிக்காவை சார்ந்து மட்டும் இல்லை, எந்த நாட்டையும் நாங்க சார்ந்து இருக்க மாட்டோம், நாங்க சுதந்திரமானவங்க, இது எங்களுடைய நாடு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு ரொம்ப கடுப்பான ஒரு விஷயம். தவிர ஈரான் ஏன் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கு மிக முக்கியமான காரணம் இஸ்ரேல். இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னா ஈரான் அப்படிங்கிற ஒரு நாடு முற்றிலுமாக தற்சார்போட இயங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய ஒரு நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. நீங்க பாப்பீங்க, இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள் எண்ணெய் வளம் அளவு கடந்து இருக்குது. அந்த மத்திய கிழக்கு முழுக்க அந்த பணத்துல கொட்டி திளைக்கிறாங்க அந்த அரபுகள். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்கு. இருந்தாலும் அவங்க அடிமைகளாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அடிமைகளா இருக்கிறோம் அப்படின்னே தெரியாம அமெரிக்காவுக்கு அடிமையா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் இருந்தாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மிக நிச்சயமா கிடையாது. 1940 வரைக்கும் கூட இது மாதிரியான விஷயங்கள் வந்து மத்திய கிழக்குல நடக்கல. அரபுகள் சுயமா தான் இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் அவங்க துருக்கி ஆட்டோமன் கேலிஃபேட்ல இருந்து அவங்க வந்து தனியா வந்துட்டாலும் கூட, அதுக்கப்புறம் இவங்க தனித்தனியா பிரிஞ்சு இருந்தாலும் கூட அவங்க சுயமா இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரங்கள்ல அவங்க வந்து ஒண்ணு கூடி ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல ஈடுபட்டாங்க. வரலாறுல அது அவ்வளவு தெளிவா பதிவாயிருக்கு. இன்னும் சொல்ல போனா மன்னர் ஃபைசல் சவுதி, அவருடைய காலகட்டத்துல சவுதி ரொம்பவும் உச்சத்துல நின்றுகிட்டு இருந்தது. உலகத்துடைய முன்னணி ஆட்டக்காரனாக அமெரிக்காவுக்கு ஈக்குவலா அவங்க அந்த உலக அரசியலை கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரம் இதுக்கு மேலையும் தீவிரமடைய நாங்க விடமாட்டோம், முழுமையான முறையில பாலஸ்தீனுக்காக நாங்க களம் இறங்குவோங்கிற அளவுக்கு மன்னர் ஃபைசல் பேசினார். அவர் பேசின அந்த வீடியோஸ் கூட யூடியூப்ல இருந்துகிட்டு இருக்கு. அப்ப சவுதி இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா மிக சரியா வந்து கணிச்சாங்க. அப்ப இது சரிப்படுத்தப்படணும் அப்படின்னு சொன்னா இப்ப இந்த சவுதி வந்து அடிமையாக்கப்படணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்தாங்க. சவுதியை பொறுத்த வரைக்கும் தாக்குறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா சவுதியை தாக்குனாங்க அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற முஸ்லிம்கள் கொந்தளிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஏன்னா சைக்காலஜிக்கலா சவுதி என்னதான் மன்னராட்சியா இருந்தாலும் முஸ்லிம்களை கடுமையான முறையில விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க.
அவங்கள வந்து அதாவது அந்த மன்னர் குடும்பத்தை முஸ்லிம்களுக்கு சுத்தமா பிடிக்கலங்கிறது தான் உண்மை. ஆனால் வெளியில இருந்து ஒரு தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் மிக நிச்சயமாக இது உலக முஸ்லிம்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அங்க இருக்கக்கூடிய அந்த புனித தலம் மக்கா மதினா, இது சைக்காலஜிக்கலா முஸ்லிம்களை வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வீழ்த்துது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சவுதியை நேரடியா தாக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொண்ட அமெரிக்கா வேறு விதமான விஷயங்களை கையில் எடுத்தது. அதுல ஒரு உதாரணத்துக்கு இந்த சவுதி எந்த அளவுக்கு அன்னைக்கு தன்னிச்சையா இயங்குச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இஸ்ரேல் வந்து அரபு நாடுகளை தாக்குன அந்த சூழ்நிலையில இந்த பெட்ரோலை வந்துட்டு தடை பண்ணாங்க யூரோப் நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் சவுதி தலைமையில கூட்டு சேர்ந்து. அப்ப இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு பல பேருக்கு தெரியாத விஷயம், அமெரிக்கால ஒரு டூ வீலர் கூட ஓடல. அவங்களுடைய அந்த பெட்ரோல் பத்தாம போய் அரபு நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு பெட்ரோல் போகாம அமெரிக்கால எந்த வண்டியும் ஓடாம அப்படியே நடு ரோட்ல நின்னுடுச்சு. இது வரலாறு. அப்ப இத பார்த்துதான் அவங்க பயந்தாங்க, இந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து சுயமா இயங்குறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த கவனிச்சு இதை கண்டிப்பா மாத்தணும் அப்படின்னு அவங்க கிட்ட நல்லா போய் பழகி பேசி அவங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு அவங்க மைண்ட் வாஷ் பண்ண முடியுமோ பண்ணி, பிரெயின் வாஷ் பண்ண முடியுமோ பண்ணி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்களும் நானும் ஒண்ணு, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த பெட்ரோலை வந்து கான்ட்ராக்ட் எடுத்து விற்போம், நீங்க வந்து இந்த பெட்ரோலை டாலருக்கு வித்தா மட்டும் போதும் அப்படின்னாங்க. அந்த நேரத்துல இது ஒரு சாதாரண விஷயமா தெரிஞ்சு அதுல வந்து அவங்க கையெழுத்து போட்டாங்க சவுதி. அதாவது அந்த கிங் ஃபைசல் காலத்திலேயே தான் இது நடந்தது. இன்னைக்கு சவுதியால அமெரிக்காவை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து சவுதி குடும்பத்துக்கிட்ட ரொம்ப வெளிப்படையா கேமரா முன்னாடியே சொல்றாரு, நாங்க வந்து எங்களுடைய பாதுகாப்பை மட்டும் வாபஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களால 15 நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாது உங்களுடைய மன்னர் குடும்பம் இந்த நாட்டுல அப்படின்னு அவ்வளவு வெளிப்படையா சொல்ற அளவுக்கு சவுதியோடைய நிலைமை ரொம்பவும் தாழ்ந்து போயிடுச்சுங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இப்படி பல நாடுகளை வந்து அவங்க வீழ்த்தி இருக்காங்க. இதுல வீழ்த்த முடியாத ஒரு தேசம்தான் இந்த ஈரான். ஈரானை பொறுத்த வரைக்கும் அது எண்ணெய் வளங்கள் மட்டும் கொண்டு இல்லாம தொழில்நுட்பங்களும் உள்ள இருக்கு, ஆயுத உற்பத்தியும் உள்ள இருக்கு. அப்படிங்கிறதுனால ஈரான் அந்த இஸ்ரேலுக்கும் எதிராக ஒரு நாடா இருக்குது அப்படிங்கிறதுனால தவிர ஆயுத குழுக்களை அவங்களே உருவாக்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராடவும் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இஸ்ரேலுக்காக ஈரானை வீழ்த்தியாக வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது. இதுல இன்னொரு முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், காசாவை முழுமையாக நான் என்னுடைய கான்ட்ராக்ட்ல எடுத்துக்குவேன், அமெரிக்காவுடைய கான்ட்ராக்ட்லயே எடுத்துட்டு அங்க வந்து ஒரு புது நகரத்தையே நான் உருவாக்க போறேன், அதுக்கு அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் வெளியே போகணும் அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையா சொல்லி ஒரு ஏஐ வீடியோவே அவர் வந்து வெளியிட்டாரு அவருடைய அந்த எக்ஸ் தளத்துல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஈரான் மிக நிச்சயமாக தாக்கப்பட வேண்டும், அந்த அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான இலக்கு தான் அந்த அல் அக்ஸா. அல் அக்ஸா இருக்கிற இடத்துல அந்த மூன்றாவது கோவில் வரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரொம்பவும் வலிமையான ஒரு எதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்க அப்படின்னா அந்த ஈரான் தான். அப்ப அந்த ஈரான் முழுமையாக இப்ப இருக்கிற அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அப்ப ரொம்ப பெரிய ஒரு வேலையை இஸ்ரேலுக்குள்ள அமெரிக்கா செய்யணும், அதுக்கு ஈரான் இடைஞ்சலா இருக்குது. அப்ப ஈரானை மிக நிச்சயமாக காலி பண்ணணுங்கிறது தான். அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து ஈரான் மேல ஒரு தாக்குதலை நடத்தி ஆகணும். காரணம் என்னன்னா அவங்க அணு ஆயுத சோதனையை ரொம்ப நெருக்கமா போயிட்டாங்க. ஏற்கனவே இப்ப அணு ஆயுதம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது, அது நமக்கு தெரியல. ஆனால் அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெளிப்படையாக சோதனை செய்து அறிவித்து விட்டாங்க அப்படின்னு சொன்னா, அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டால் மிக நிச்சயமாக ஈரானை அமெரிக்கா தாக்காது. வடகொரியாவை எப்ப வேணாலும் நாங்க தாக்குவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க அணு ஆயுதம் இருக்குதுன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு அதை சோதனை பண்ணி காமிச்சதுக்கு அப்புறம் அமைதியா போயிட்டாங்க பாருங்க. ஏன்னா நம்ம இவங்களை அடிச்சா இவங்க நம்ம மேல அணு ஆயுதத்தை போட்டுடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம். ஈரான் மேல இப்போதைக்கு கொஞ்சம் பயம் கம்மியா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இன்னமும் ஈரான் அதிகாரப்பூர்வமாக எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நாங்க அதை தயாரிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அதனாலதான் அமெரிக்கா ஈரானை இந்த கடைசி கட்டத்திலேயாவது நம்ம தாக்கி முடிச்சிடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. சரி, அமெரிக்கா ஈரானை தாக்கி காமேனியை கைது செய்கிறது அல்லது கொலை செய்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஈரான் வந்து ஒரு மறுமலர்ச்சி அடைஞ்சிருமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுதான் ரொம்ப மிக முக்கியமாவே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வெனிசுலால மேட்ரோவை வந்து தூக்கும் பொழுது அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் மட்டும்தான், மக்கள் ஓட்டு போட்டு அவர் வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவரை நியமனம் பண்ணியிருந்தாங்க. அப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு ரெண்டு தரப்பு இருக்கு. இது போக மக்களுக்கும் அவர் மேல அதிருப்தி வந்து அழகா பொக்லைன் போட்டு தூக்குன மாதிரி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப அங்க பெருசா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஈரான்ல இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் புனித பட்டம் பூண்ட ஒரு அரசாங்கம், ஆன்மீக அரசாங்கம். இந்த காமேனி அவர்கள் ஆன்மீகத்துடைய அதி உயர் தலைவராக இருக்கிறார். இவர் மார்க்க தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கும் அதே மாதிரி அரசியல் நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய நிலையிலும் இவர் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து மக்களுக்கு ஒரு உயிர் மாதிரி. அப்ப கேட்கலாம், அந்த போராட்டங்கள்லாம் நடந்ததே அப்படின்னு. அந்த போராட்டங்கள்ங்கிறது மிகச்சில இடங்கள்ல பார்க்கறதுக்கு பரவலா நடந்த மாதிரி செய்திகள் போட்டாலும் உள்ள ரொம்பவும் பாதிக்கப்பட்ட மக்கள் சில பேரும் அதிகமாக மொசாட் அப்புறம் சிஐஏ ஏஜென்ட்டுகள் சேர்ந்து பண்ண விஷயங்கள் தான் அது. அப்ப அதிருப்தி ஈரானுக்கு உள்ள இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் இந்த புனித பட்டம் பூண்ட அரசாங்கத்தை தான் விரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல காமேனிக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக சரி ஆனதாச்சு, என்ன ஆகுதோ நம்ம அடுத்து என்ன பண்ணோம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகக்கூடிய ஒரு நிலையில அந்த இருக்காது. ஒரு அரசாங்கம் அங்க தாக்கப்படுது அப்படின்னா இஸ்லாம் தாக்கப்படுவதாகத்தான் அந்த நாடும் அந்த மக்களும் அந்த அரசும் கருதும். இது ரொம்ப பெரிய பிரச்சனையை பிராந்தியத்துல உருவாக்கும். எப்படி பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காமேனி அவர்கள் கொல்லப்படுறாங்க, அல்லது இந்த வெனிசுலால மாதுரோ தூக்குற மாதிரி தூக்குறாங்கன்னு வைங்க, அங்கதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வரும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா இஸ்ரேல் தான். இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டுக்காக தான் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்குது. இதுக்காக தான் அமெரிக்கா இவ்வளவும் செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்ப இந்த ஈரானுடைய தரைப்படை கண்டிப்பாக இஸ்ரேலை நோக்கி நகரும். தரைப்படை நிச்சயமா வந்து இஸ்ரேலை நோக்கி போகுமா அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். இதுக்கு வந்து நாம என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னா, ஈரான் தரப்புல இருந்து ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டது, அதை காட்டுறேன் பாருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னு கவனிச்சு பாருங்களேன். அது ஒரு புகைப்படம் தான். ஒரு பக்கம் காமேனி நிக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஒரு மனிதர் நிக்கிறாரு, அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே அந்த வேர்ல்டு மேப்பை பாக்குறாங்க. அந்த வேர்ல்டு மேப்ல இருக்கக்கூடிய செய்தி, அந்த எதிரில் நிக்கிறவர் யாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா தெரியும். அதாவது இஸ்லாத்துல ஒரு நம்பிக்கை உண்டு, உலகம் முழுக்க அநீதம் மேலோங்கி இருக்கும் பொழுது, சர்வாதிகாரம் தலைவிரிச்சு ஆடும் பொழுது இமாம் மஹதி அப்படிங்கிறவர் ஒருவர் வருவார் அப்படின்னு. அப்ப காமேனி அவர்களுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய இந்த நபர் இமாம் மஹதி, அதுதான் அங்க சொல்லக்கூடிய செய்தி. அந்த இமாம் மஹதியுடைய தலைமையில கொரசான்ல இருந்து கிளம்பக்கூடிய படை அந்த ஜெருசலம் நோக்கி வரும். அதை தடுக்கக்கூடிய சக்தி அன்னைக்கு உலகத்துல வேற எந்த நாட்டுக்குமே இருக்காது அப்படின்னு இறைத்தூதர் முகமது அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. இப்ப அந்த வேர்ல்டு மேப்பை காமேனி அவர்கள் பாக்குறாங்க. அதை கையை வச்சு இமாம் மஹதி அவர்கள் காட்டுறாங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, ஈரான்ல இருந்து ஒரு ஏரோ மார்க் போகுது பாருங்க, 10,000 கிலோமீட்டருக்கு. அது எங்க போகுது அப்படின்னா நேரா அந்த ஜெருசலம் போய் நிக்குது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒருவேளை ஈரானுடைய அரசாங்கம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாச்சு அப்படின்னா பதிலடியாக தரைப்படை மிக நிச்சயமாக தரை வழியாக அந்த ஜெருசலம் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம்ல, தரைப்படை வந்து முழு அளவுல தயார் நிலையில இருக்கு, ஆனா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல அப்படின்னு. அப்ப இப்படியான வாய்ப்புகள் நடக்கிறதுக்கான ஒரு பிரகாசமான ஒரு நிலை தான் இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஈராக்கும் அவங்க வந்து ஈரானுக்கு ஆதரவான நிலையை எடுத்திருக்கிறாங்க. ஈராக்குக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு மிலிட்டன் குரூப்பும் ஈரானுக்கு ஆதரவான ஒரு நிலையை எடுத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் மற்ற அரபு நாடுகள் இருக்கு பாருங்க, அது சவுதியா இருக்கட்டும், UAE இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சொன்ன விஷயம், எங்க மண்ணுல இருந்து நீங்க ஈரானை தாக்க கூடாது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா ஈரான் இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
தவிர ஈரானும் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கு. நம்ம திரும்பவும் சொல்றோம், அமெரிக்கா எங்களை தாக்கினால் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் எங்களுடைய சட்டப்பூர்வமான இலக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த இடங்கள் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப ஈரானுடைய தரைப்படை மிக நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஜெருசலம் நோக்கி. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். ஈரான்ல ஒரு பழக்கம் இருக்கு. அவங்க மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அவங்களுடைய தலைமை பீடத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதி இருக்கும். அங்க வந்து கொடிகள் கலர் கலரா ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. மகிழ்ச்சியா இருக்கும்போது ஒரு விதமான கொடியை ஏத்துவாங்க. அவங்க வந்து கோபமா இருக்கும் பொழுது ஒரு விதமான கொடியை ஏத்துவாங்க. துக்கமா இருக்கும்போது ஒரு விதமான கொடியை ஏத்துவாங்க. அதாவது பச்சை கலர் கொடி ஏத்துனாக்கா மார்க்க சம்பந்தமான விஷயம், வெள்ளை கொடி ஏத்துனாக்கா அது ஒரு நல்ல விஷயம், சமாதானமான மகிழ்ச்சியான விஷயம். அதே சமயம் அந்த சிகப்பு கொடி ஏத்துனாங்க அப்படின்னா ரொம்பவும் கோபமான அபாயகரமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். கருப்பு கொடி ஏத்துனாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் ஒரு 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 துக்ககரமான ஒரு விஷயம்னு வைங்களேன். அப்ப இந்த சூழ்நிலையில அவங்க ஒருவேளை அரசாங்கம் மிக கடுமையா தகர்க்கப்பட்டு நிர்மூலமாக்கப்படுது, காமேனி அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கருப்பு கொடியை அவர்கள் ஏற்றிவிட்டு அவர்கள் தரைப்படையை வந்துட்டு இஸ்ரேல் நோக்கி நகர்த்தினாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இஸ்லாமிய முன்னறிவிப்புன்னு ஒண்ணு வந்து நிக்குது. ஏன் நம்ம இதெல்லாம் சொல்றோம்னா, இந்த உலக அரசியல்னு வரும்போது இதெல்லாம் நம்ம போட்டு பார்த்தாதான் சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரியுது. கொரசான்ல இருந்து கருப்பு கொடியோட ஒரு படை வரும், அது வந்து ஜெருசலம் நோக்கி, அதாவது பைத்துல் முகத்தஸ் நோக்கி வரும் அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துக்ககரமான அபாயகரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்ப ஈரான்ல வந்து அந்த கருப்பு கொடி ஏத்தி இருக்கிறாங்க. இப்ப அதை தொடர்ந்து அந்த தரைப்படை அங்கிருந்து உள்ள வருது அப்படின்னு சொன்னா இந்த ஈரான் இருக்குது இல்லையா, இது கொரசான் பகுதியில தான் வருது. பெரும்பகுதி ஆப்கானிஸ்தான், 3ல ஒரு பங்கு ஈரான். அப்ப இதுவும் கொரசான் தான், இதுவும் கொரசான் தான், ஆப்கானிஸ்தானும். அப்ப இவங்க ஒருவேளை கருப்பு கொடியை ஏற்றிவிட்டு தரைப்படையை ஜெருசலம் நோக்கி நகர்த்தினால் என்ன மாதிரியான விளைவுகள் நமக்கு வரும் அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அமெரிக்காவுக்கு நம்ம மறுபடியும் சொல்றோம், ஈரான் மிக கடினமான இலக்கு தான். அந்த கடினமான இலக்கை கண்டிப்பாக நாங்க அடைந்தே தீர்வோம், ஈரானை வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு அமெரிக்கா கங்கணம் கட்டி கொண்டு இருக்கும் பொழுது ஈரானுடைய இந்த எதிர்வினை அப்படிங்கிறது மிக நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்காத வேறு வேறு விளைவுகளை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்கிறது தான் இதுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம். அப்டேட்டுங்கிறது இன்னைக்கு இதுதான். வேற எதுவும் புதுசா விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமா அது சம்பந்தமான தகவல்களையும் நாம உங்க கூட பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.